வணக்கம், இது உங்கள் black sea. கடந்த லாஸ்ட் எபிசோட் நினைக்கிறேன், நீயா நானால இரண்டு தரப்பினர், ஒரு தரப்பினர் வந்து பெற்றோர்கள், இன்னொரு தரப்பினர் வந்து இன்றைய தலைமுறைகள், திருமணம் வயதை ஒட்டிய நபர்கள். டாபிக் வந்து காதல் திருமணத்தை பத்தியும், அதுலயும் முக்கியமா வந்து சாதி விட்டு சாதி மாற்றம் மாறி திருமணம் செய்ததை பத்தி தான் டாபிக் நினைக்கிறேன். அதுல இருக்க கிளிப்பிங்ஸ் மட்டும் தான் நான் பார்த்தேன். என்கிட்ட ஹாட் ஸ்டார் இல்ல, நான் ஃபுல் வீடியோ பார்க்கவே இல்லை. அப்போ அதை எப்படி பேச முடியும்? பேச முடியாதுல்ல. வாவ் தமிழால வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த நிகழ்ச்சிக்கு அப்புறம் தொடர்ந்து வந்து ஒரு 4 வீடியோ கிட்ட அவங்க வந்து அப்லோட் பண்ணிட்டாங்க. அதுல முக்கியமா வந்து ஐயர் ஐயங்கார் சமூகத்தை சார்ந்த ஒருத்தர் வந்து பேசியிருந்தாரு. அது தொடர்ந்து கொங்கு மண்டலத்தை சார்ந்த ஒரு நபர், அவர் வந்து 46 வயதுக்கு மேல ஆயிடுச்சு, திருமணம் ஆகல, ஒரு ஜோதிடர். அவர் அந்த ஏரியால இருக்கிற அந்த சாதிய சிக்கல்கள், ஏன் திருமணம் ஆகாம இருக்கிறாங்க அப்படிங்கிறத பத்தி எல்லாம் வந்து தன்னோட சொந்த எக்ஸ்பீரியன்ஸ்ல பேசியிருந்தாரு. அவரே வந்து 2 நாள் அவரோட எபிசோட்ஸே வந்து போட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து இன்னொரு பெண்மணி கூட பேசியிருந்தாங்க. இதை தாண்டி வந்து இந்த எபிசோட பத்தி நிறைய பேர் பேசுறது, லெஃப்ட் ஐடியாலஜிஸ் பேசுறவங்களுடைய பார்வையிலுமே வந்து சில சில குறைகள் எனக்கு தோணுச்சு. இல்ல இல்ல இது இப்படி பார்க்க கூடாது, இல்ல இப்படி பார்த்து இருந்திருக்கணும் அப்படின்னு தோணுச்சு. அப்ப நம்ம அப்படி சரியா பாக்குற ஆளா அப்படின்னு பார்த்தா இல்ல, இருக்க அந்த வாய்ப்பு இல்லைல்ல. அதனால இந்த வீடியோ நம்ம வந்து டிஸ்கஷனா பேசுவோம். உங்களுக்கு நான் இந்த பாயிண்ட் நான் தப்பா பேசியிருந்தேன், இல்ல இதை விட்டுட்டேன், இல்ல இதை இன்னமும் இப்படி சரியா பேசிருக்கலாம் அப்படிலாம் தோணுச்சு அப்படின்னா நீங்க கமெண்ட்ஸ்ல போடுங்க, நம்ம இன்டராக்ஷன் பண்ணலாம். இதை பத்தி நிறைய புரிதல் கொண்டு வரலாம். இன்னொரு பெட்டரான வீடியோஸ் இன்னொரு நாளைக்கு என்னைக்கோ ஒரு நாள் தேவைப்படும் போது நம்ம அதை பத்தி மறுபடியும் போடலாம். இப்போ நம்ம அந்த neeya naana டாபிக்ல இருந்தே ஆரம்பிக்கலாம். அதுல நம்ம பெருசா ஒன்னும் பார்க்கலனாலும் வந்து கிளிப்பிங்ஸ்ல இருந்து, அதுக்கப்புறம் இந்த வாவ் தமிழா தான் நம்ம முக்கியமா டிஸ்கஸ் பண்ணணும். என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல நான் பார்த்த நபர்கள், நான் பண்ணது, இதெல்லாமே வந்து நம்ம பேசலாம். இந்த பெற்றோர் தரப்பினர் இருக்காங்கல்ல, அவங்க ஒரு முடிவோட தான் வந்திருக்காங்க அந்த ஷோக்கு. அதாவது காதல் திருமணத்தை நாங்க ஆதரிக்கல, நாங்க சாதி விட்டு சாதி எல்லாம் வந்து கொடுக்க மாட்டோங்க அப்படிங்கிற மாதிரிதான் வந்திருந்தாங்க. ஆனா அதுல இருக்கிற ஒரு பெண்மணி நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க, வைரலானது. கடைசியில வந்து அவங்க ஒரு கமிட்மெண்ட்டே கொடுக்குறாங்க. அந்த பொண்ணு ஒத்துக்குச்சுன்னா நான் கண்டிப்பா வந்து என்னோட பையனுக்கு கட்டி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ கோபிநாத் அவர்கள் வந்து அந்த பெண்ணை பார்த்து கேட்கிறாங்க, நீங்க எந்த சமூகத்தினர்னு சொன்னோன்னே அந்த பொண்ணு வந்து தன்னோட சமூகமான, அதாவது கேட்டகரி சொல்றேன், எஸ்சி சமூகத்தை சார்ந்தவர் அப்படின்னு அந்த பெண் வந்து சொன்ன உடனே அந்த அம்மா வந்து மனசு சங்கடமாயிடுறாங்க. ஏன்னா ஒரு கமிட்மெண்ட் கொடுத்துட்டோம், ஆனா வந்து இந்த சமூகம் அப்படின்னா கண்டிப்பா வீட்டுல கேட்கணும், வீட்டுல ஒத்துக்க மாட்டாங்க, தன்னோட கணவர் ஒத்துக்க மாட்டார் அப்படிங்கிற, ஐயோ நம்ம தெரியாம வந்து ஒரு வாக்கு கொடுத்துட்டோமே, அந்த பொண்ணோட மனசை வந்து கொஞ்சம் சஞ்சலப்படுத்திட்டோமே அப்படிங்கிற வருத்தம் அந்த முகத்துல தெரிஞ்சிச்சு. அந்த இடம் வந்து அந்த அம்மா மேல ரொம்ப மதிப்பு வந்துச்சு. பட் அவங்க அங்க இருக்கிறவங்க வந்து அந்த சாதி பிடிமானமோட வர்றது வந்து நம்மளால ஏத்துக்க முடியாத ஒரு விஷயமா பட்டுச்சு. சரி, இந்த பக்கம் கோபிநாத் அவர்கள் கேட்கும் போது என்ன கேட்டாரு அப்படின்னா, யாரெல்லாம் வந்து எஸ்சி எஸ்டி சமூகத்தை சார்ந்த ஆண்களை திருமணம் செய்து கொள்ள ரெடியா இருக்கீங்க அப்படின்னு. ஏன் இவங்க எல்லாருமே காதல் திருமணம் அப்படிங்கிறது நாங்க ஆதரிக்கிறோம், அதெல்லாம் எல்லா பெற்றோர்களும் ஒத்துக்கணும் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. அப்படிங்கிறப்ப அந்த பெண்களை நோக்கி கேட்கும் போது அவங்க யாருமே வந்து கையை தூக்கல. அது ரொம்ப அதிர்ச்சியா இருந்துச்சு. அப்போ காதல் அப்படின்னு வந்தா கூட நான் வந்து இந்த கேட்டகரியில இருக்கேன், அதாவது ஓபிசி கேட்டகரியில இருக்கேன் அப்படின்னா அப்படிதான் பார்ப்பேன். ஏன்னா அதுதான் என்னால வீட்டுல இருக்கவங்களை கன்வின்ஸ் பண்ணிக்க முடியும்னு நினைக்கிறாங்களா, இல்ல அவங்க மனசுலயுமே சாதி இருக்குது. அப்போ இந்த பக்கம் வந்து காதல் சாதி இல்ல அப்படின்னு பேசுறவங்களுக்குமே சாதிய உணர்வு இருக்கு. தங்களோட கேட்டகரிக்கு கிட்ட, அதாவது பிற்படுத்த சமூகமா இருந்தா, ஓபிசி சமூகமா இருந்தா ஓகே பரவாயில்ல, அதற்கு கீழே எல்லாம் நான் வந்து போக விரும்பல அப்படிங்கிற ஒரு மனநிலையோட இருக்கிறாங்களா? இன்னுமே ஆக்சுவலா பாத்தீங்க அப்படின்னா சாதி இல்லை, சாதிங்கிறது ஒண்ணுமே கிடையாதுன்னு யார் மனசுலயும் வந்து ஏறல. தங்களுடைய சாதகமான சூழ்நிலையை பயன்படுத்திக்கிற அளவுக்கு மட்டும் அவங்க வந்து கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் கொடுத்துக்கிறாங்க போல அப்படின்னு தோணுச்சு. ஏன் இந்த கை தூக்காத பெண்கள்ல இவங்களுமே இருந்தாங்க. அதாவது தன்னை எஸ்சி, நான் எஸ்சி சமூகத்தை சார்ந்தவன் சொன்னோடனே அந்த ஆன்டி வந்து மனசு உடைஞ்சு போனாங்க இல்லையா, அந்த பெண்மே வந்து கையை தூக்கல. இப்போ இந்த இடத்துலதான் வந்து என்ன அப்படின்னா, நான் பார்த்த வரைக்கும் லெஃப்ட் ஐடியாலஜிஸ் பேசுற எனது நண்பர்கள் யாராவது இருந்திருந்தா, நான் சொல்றது கொஞ்சம் ஓல்ட் ஏஜ் பீப்புள நான் சொல்றேன், அவங்களோட பார்வை எப்படி இருந்துச்சு அப்படின்னா, அந்த பொண்ணே கை தூக்காதது எங்களுக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருந்துச்சு அப்படின்னு. இப்போ இந்த இடத்துலதான் என்னோட பார்வை வித்தியாசமா இருக்கு. என்ன அப்படின்னா, இப்போ பெண்கள் எல்லாம் ஒரு கூட்டமா இருக்காங்க, இல்ல ஆண்கள் எல்லாம் கூட்டமா இருக்காங்க அப்படின்னா, யாரெல்லாம் இங்க பெண்ணா இருக்க ஆசைப்படுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா, இப்போ வந்து ஒரு தேர்ட் ஜெண்டர் ஃபோர்த் ஜெண்டர்னு ஒண்ணு இருக்கு. அதை நம்ம முன்னாடி இருந்தே இருக்கு, ஆனா இப்ப நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறோம் இல்லையா. என்ன அப்படின்னா மாற்று பாலினம், அதாவது நான் பெண்ணா இருக்க ஆசைப்படுகிறேன் அப்படின்னு, நான் ஆணா இருக்க, ஒரு பெண்ணா பிறந்தவ ஒரு ஆணா இருக்க ஆசைப்படுறாங்க அப்படின்னா அவங்க கை தூக்காம இருக்கலாம், மத்தவங்க எல்லாம் கை தூக்கலாம், நான் பெண்ணா இருக்க ஆசைப்படுறேன்னு. ஆனா எல்லாருக்குமே அந்த புரிதல் வந்து தூக்கிடுவாங்களா? ஒரு சிலருக்கு கன்ஃபியூஷனா இருக்கும், என்ன நான் பெண் தானே, இது என்ன இந்த கேள்வி கேட்கிறாங்க அப்படின்னு தூக்காம யோசிச்சுட்டு இருந்திருப்பாங்கல்ல. அது மாதிரிதான் யாரெல்லாம் இங்க இருக்க பெண்கள்ல எஸ்சி எஸ்டி சமூகத்தினரை சேர்ந்த ஆண்களை திருமணம் செய்து கொள்ள விரும்புறீங்க அப்படின்னு கோபிநாத் அவர்கள் கேட்டப்போ அந்த பெண் கை தூக்காம இருந்திருக்கலாம். ஏன்னா டே நான் லவ் பண்ணலனாலுமே நீங்க என்னோட சமூகத்துல தான்டா கட்டி வைக்க போறீங்க, அப்புறம் நான் எதுக்கு கையை தூக்கிக்கிட்டு என்னை தவிர்த்து நீங்க அந்த கேள்வியை கேட்கறீங்க அப்படின்னு கூட அவங்க நினைச்சிட்டு இருந்திருந்திருக்கலாம். அதனால அந்த பெண்ணை வந்து குறை சொல்றது அப்படிங்கிறது அவங்க என்ன யோசிச்சாங்க அப்படிங்கறத நம்ம தெரியாம சொல்ல முடியாதுல்ல, எதுக்கு அது அந்த டாபிக் தேவையில்லை அப்படின்னு எனக்கு தோணுச்சு. இப்போ அந்த பெண் குழந்தையை தவிர்த்து மற்றவங்க எல்லாம் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் அப்படின்னு நினைச்சிட்டு பேசலாம். இப்போ இவங்களுக்கு வந்து எது தடுக்குது, ஏன் வந்து அவங்க கையை தூக்கல அப்படின்னு யோசிக்கும் போது பாத்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லலாம். ஒண்ணு, நான் வந்து என்னோட ஓபிசி கேட்டகரின்னு வச்சுக்கோங்களேன், அதுல நான் வேற வேற சாதி வரைக்கும்னா நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். மத்தது அப்படின்னா எனக்கு வந்து வீட்டுல போய் பேசுறது கஷ்டம், ஊருக்குள்ள என்னை மதிக்க மாட்டாங்க, என் சொந்தக்காரங்க என்னை ஏத்துக்க மாட்டாங்க, ஏன் என் வீட்லயே கூட என்னை ஏத்துக்காம இருக்கலாம், இது வரைக்கும்னா எனக்கு அட்லீஸ்ட் நான் சண்டை போட்டு கன்வின்ஸ் பண்ணி நான் வந்து அதை அச்சீவ் பண்ண முடியும் அப்படிங்கிற அந்த கம்ஃபர்ட் ஜோன், அந்த காதலையும் அந்த சாதியும் தனக்கு சாதகமா மட்டும் பயன்படுத்திக்கிற ஒரு மனநிலை. இது வந்து சாதிய புரிதலே கிடையாது. ஆக்சுவலா பாத்தீங்க அப்படின்னா ஒரு கம்ஃபர்ட் ஜோனை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்காங்க. பெற்றவர்கள் வந்து ஒரே சாதியை பிடிச்சி தொங்கிட்டு இருந்தவங்களே வந்து பாத்தீங்க அப்படின்னா சப் கேட்டகரிக்கெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா போக ஆரம்பிச்சாங்க ஒரு காலகட்டத்துல. பொண்ணுக்கோ பையனுக்கோ திருமணம் ஆகல அப்படின்னா இந்த சாதினா பரவாயில்ல அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது அவங்களோட சப் கேட்டகரியா இருக்கும். அந்த மாதிரிலாம் வந்து இறங்கி போவாங்கல்ல. அதே மாதிரிதான் இந்த சைட்ல இருக்கிற இந்த இளைய சமூகமும் அந்த இதை வந்து கொஞ்சம் வைடா எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்காங்க. கவர்மெண்ட் வந்து ரிசர்வேஷன் பர்பஸ்க்காக வந்து ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு குரூப்பா பிரிச்சாங்கல்ல, அந்த குரூப்பை இவங்க வந்து சாதி மறுப்புன்னு நினைச்சுக்கிட்டு அந்த குரூப்பை மட்டும் சூஸ் பண்ணிருக்காங்க ஒரு சர்க்கிள்குள்ள, அப்படி எடுத்துக்கலாம். ஆனா சாதிய புரிதல் இல்ல, ரெண்டு பக்கமுமே இல்ல. அவங்களுக்கு எப்படி அவங்களுக்கு தேவைக்கு பயன்படுத்திக்கிட்டாங்களோ இவங்களும் இவங்களோட தேவைக்கு தான் பயன்படுத்திக்கிறாங்க. இல்லைன்னா இப்போ காலகட்டங்கள்ல பார்க்கும்போது, இப்போ இல்ல எப்பயுமே நடக்கிற ஒரு சில விஷயம் வந்து ஆணவ படுகொலை. அந்த மாதிரி வந்து நம்ம ஒரு அந்த சமூகத்தினரை திருமணம் செய்து கொண்டால் எஸ்சி சமூகத்தினரோ எஸ்டி சமூகத்தினரையோ கொண்டு போய் இதான் என் காதலன் என் காதலி அப்படின்னு சொல்லி காமிச்சா ஏதாவது நம்மளை செஞ்சிருவாங்களோ அப்படிங்கிற பயமா கூட இருக்கலாம். இது எல்லாமே ஆனா வந்து ஒட்டுமொத்தமா பார்த்தோம் அப்படின்னா ஒரு கேவலமான சாதிய மனநிலை தான். இது உடைச்சேதான் ஆகணும். யார் உடைக்க முடியும்? இங்கிட்டு இருக்கவங்களா? இங்கிட்டு இருக்கவங்க கூட உடைக்க ரெடி ஆயிட்டாங்க போல. ஆனா இங்கிட்டு இருக்கவங்க உடைக்கிறதுக்கு ரெடியா இல்ல அப்படிங்கிறது பார்த்தப்போ தெரிஞ்சிச்சு. ஆனா அதுக்கெல்லாம் காரணம் இந்த பயமா, இல்லைன்னா இந்த கம்ஃபர்ட் ஜோனா, இல்ல என்ன அவங்கள தடுக்குது அப்படிங்கறத நீங்களும் சொல்லுங்க.
இப்போ இந்த நீயா நானாவை தொடர்ந்து வாவ் தமிழால வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு 4 எபிசோடு வந்து போட்டிருக்காங்க. அதுல வந்து ஒரு ஐயர் ஐயங்காரை சமூகத்தை சார்ந்தவர் வந்து அவங்க சமூகத்துல நடக்கிற சிக்கல்கள், ஏன் அவங்க சமூகத்துல நிறைய பேருக்கு ஆண்களுக்கு திருமணம் ஆகாம இருக்கு அப்படிங்கிறத பத்தி பேசுறாங்க. அதுக்கப்புறம் வந்து கொங்கு மண்டலத்தை சார்ந்த அந்த நபரோட 2 எபிசோடு, அவர் வந்து ஒரு 46 வயதுக்கு மேற்பட்ட ஒரு ஜோசியர், அவருக்கு திருமணமாகல, என்ன கொங்கு சமூகத்துல என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு சாதிய ரீதியா அப்படிங்கிறத பத்தி டிஸ்கஸ் பண்றாரு. அதுக்கப்புறம் தான் வந்து ஒரு எஸ்சி எஸ்டி சமூகத்தை சார்ந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்ள எனக்கு விருப்பம் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்க டைட்டில் வச்சது தப்பு, அவங்க டிஸ்கஷன் பண்ணதெல்லாம் தப்பு, ஆனா சூழ்நிலை வேற மாதிரி அப்படின்னு அவர் பேசுறாரு. அதுக்கு தாண்டி வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னொரு ஒரு பெண்மணி அவங்களுமே ரொம்ப வந்து வைட் டாபிக்கா எடுத்து வச்சு பேசியிருந்தாங்க. இப்போ இந்த ஐயர் ஐயங்கார சமூகத்தை சார்ந்தவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, அந்த பெண்கள் வந்து நிறைய மாற்றம் அடைஞ்சிட்டாங்க. படிச்சு வெளிநாடுகளுக்கெல்லாம் போய் அவங்களோட ஸ்டேட்டஸ்க்கு, அவங்களோட நாலேஜுக்கு, இல்லை அவங்களோட விருப்பத்துக்கு ஏற்றாப்புல யார் வந்து ஹோப்பப் பண்ணி இருக்கிறாங்களோ அவங்க எந்த சமூகமாக இருந்தாலும் சரின்னு சொல்லிட்டு திருமணம் செய்து கொள்கிறார்கள். ஆனா சிக்கல் வந்து அங்க அந்த சமூகத்தை சேர்ந்த ஆண்கள் கிட்ட தான் இருக்கு. இவங்க இப்படி திருமணம் செய்து கொண்டு போறதுனால அவங்களுக்கு பெண்ணும் கிடைக்க மாட்டேங்குது. இவனுங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா மாற்று சமூகத்தை சார்ந்தவர்களை திருமணம் செய்ய தயாராகவும் இல்லாததுனால, ஃபிட்டாகவும் இல்லாததுனால, ஃபிட் அப்படின்னா நான் பாடி ஃபிட் சொல்லலை, இப்போ உள்ள சூழ்நிலைக்கு ஏத்தாப்புல அப்டேட்டடா இல்லாததுனால அவங்க தான் வந்து நிறைய பேர் திருமணம் ஆகாம இருக்கிறாங்க அதனால அதலால் காதல் செய்வீர் அப்படின்னு அவர் சொல்றாரு. இப்போ இந்த ஜோதிடர் இவருக்கு வரலாம். அந்த கொங்கு நபர் பேசின டாபிக் பார்த்தீங்கன்னா 2 எபிசோடு, நிறைய இன்சைட்ஸு, எதை எடுத்து எங்க முடிச்சு என்ன பேச அப்படின்னு சொல்லி மொத்தமாக ஒரு ஃப்ரேமுக்குள்ளே கொண்டு வர்றதுக்கே வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அவரோட ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்ம பதில் சொல்லணும், இல்லை அலசி ஆராயணும் அப்படின்னா 2 மணி நேரம் வந்து வீடியோ போட்டாலும் பத்தாது. சரி, அதில் நம்ம சில இதை எடுத்து பேசலாம். அதாவது 70 80, இவர் 76ல் பிறந்திருக்காரு. 70 80லயே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய முதிர்கன்னிகள், அதாவது இவர் ஸ்கூல் போயிட்டு இருக்கும் போதெல்லாம் இருந்திருப்பாங்க இவங்களோட அக்கா அப்படிலாம். ஏன் அப்படின்னா வரதட்சணை அப்படிங்கிற பிரச்சனை, ரொம்ப ஏழ்மையான சூழ்நிலையில இருப்பாங்க. அதுக்கு முன்னாடி வந்து அவங்க அப்பா அந்த பிள்ளைங்களுக்கே வந்து படிப்பு அப்படின்னு ஒரு விஷயம்லாம் கிடச்சிருக்காது. அப்படியான சூழ்நிலையில இருக்கும்போது பார்த்தீங்கன்னா யாருக்கிட்ட நிறைய காசு இருக்கோ, எந்த பெண் கிட்ட குடும்பத்துல காசு இருக்கோ அவங்கள வந்து ஒரு ஆண் வந்து ப்ரிஃபர் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு போயிடும். அதுக்கு இன்னொரு காரணம் அப்படின்னா ஒரு 10,000 ஆண்கள் இருக்கிற இடத்துல வந்து ஒரு 3000 பெண்கள் தான் இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு இன்சைட்ஸ்ன்னு சொல்றாரு. அது என்ன அப்படின்னா அந்த கள்ளிப்பால் கொடுத்து கொலை பண்ணிடுறது பெண் அப்படின்னு தெரிஞ்சோடனே, இந்த மாதிரியான காரணங்கள் அப்படின்னு சொல்றாரு. அதற்கு பின்னாடி 90 காலகட்டங்களில் வந்து வயிற்றுல குழந்தை இருக்கும்போது வந்து ஸ்கேனிங் அப்படின்னு வந்து வந்துருச்சு. ஸ்கேனுக்கு வந்து இப்போ தானே எந்த குழந்தைய நம்ம ரிவீல் பண்ணக்கூடாது, அப்போல்லாம் வந்து பண்ணலாம். அப்போ இந்த குழந்தை அப்படின்னு தெரிஞ்ச உடனே வந்து அழிச்சிருவாங்க. அதனால அதுவுமே அப்படி 90ஸ்லேயுமே கண்டினியூ ஆச்சு அப்படிங்கிறது சொல்றாரு. இப்போ இவரை எடுத்துக்கிட்டேன்னா அதாவது இவர் ஒரு 10 வரைக்கும் தான் படிச்சிருக்கிறாரு. 370 மார்க்கு மேலே எடுத்துமே வீட்டில் படிப்பு அப்படிங்கிறதுக்கு பெரிய ஆர்வம் காட்டல. இவருக்கும் வந்து அதனால பெரிய ஆர்வம் இல்லை அப்படிங்கிறனால திருப்பூர் ஏரியாவில் வந்து பிஸ்னஸ் தொடங்கி ஓரளவுக்கு செட்டில் ஆகிட்டு பொண்ணு தேடணும் அப்படின்னு ஆரம்பிக்கும் போது எனக்கு வந்து அப்படியே நாட்கள் வந்து நகர ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே நம்ம என்ன கவனிக்கணும்னா, இங்கே நம்மளோட பாயிண்ட் என்ன அப்படின்னா, இப்போ உள்ள கல்ச்சர் எப்படி இருக்குது அப்படின்னா யாருமே வந்து செட்டில் ஆகிட்டு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு இல்லை. அது ஒரு விதத்தில் வந்து ஒரு நல்ல கல்ச்சர் தான். அதாவது 2 பேரும் காதலித்து திருமணம் செய்து கொண்டு 2 பேருமே சேர்ந்து க்ரோ ஆகிறது, அதாவது 2 பேருமே சேர்ந்து ஒரு வீடு வாங்குறது, 2 பேருமே சேர்ந்து வந்து பிறக்க போகிற குழந்தைகளுக்காக வந்துட்டு ஒரு டெபாசிட் ஏதோ ஒன்று போடுறது அப்படிங்கிறதான் ஒரு சிறந்த முறையாக இருக்க முடியுமே தவிர நான் செட்டில் பண்ணிட்டு தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படிங்கிறது வந்து சிறந்த முறையாக இருக்க முடியாது. ஆனால் அந்த காலகட்டத்தில் ஏன் அது வந்து ஒரு இதாக இருந்துச்சுன்னா, எப்படி பொண்ணு வீட்டிலேருந்து வரவங்க வந்து 50 பவுன் 25 பவுன் 100 பவுன் போட்டுட்டு வரணும்னு எதிர்பார்த்தாங்களோ அதே மாதிரி ஒரு ஆண் அப்படிங்கிறவன் வீடெல்லாம் வச்சிருந்தாதான் வந்து பொண்ணே கொடுப்பாங்க. கல்யாணம் ஆகிட்டு அதுக்கப்புறம் வீடு கட்டுறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப அப்படிலாம் நம்பி யாருமே கொடுக்க மாட்டாங்க. அதனால் அவங்க அந்த மாதிரியான சூழ்நிலைகளுக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. அப்படிங்கிறப்போ இந்த கஸ்டம்ஸ் எல்லாமே தான் வந்து இதுக்கு எல்லாமே சிக்கலாக இருந்திருக்கு. இந்த கஸ்டம்ஸ் எல்லாம் உடைக்கணும் அப்படின்னாலே ஆதலால் காதல் செய் அப்படிங்கிற பாயிண்ட்டுக்கு தான் நம்ம வந்து நிற்க வேண்டியிருக்கு. இப்போ neeya naana ஆதலால் காதல் செய் அப்படின்னா முதல்ல சாதியை உடைக்கணும். இந்த சாதியை தான் நான் கல்யாணம் திருமணம் செய்து கொள்வேன் அப்படிங்கிற சாதியை உடைச்சே தீரணும். இப்போ இந்த பெண்கள் வந்து முதற்கண்ணிகளாக இருந்தாங்கல்ல, அந்த இடத்துல நான் என்ன பார்க்கிறேன் அப்படின்னா, ஒரு திகாவை சார்ந்த பெண்ணாக, திமுக இன்றைய காலகட்டத்தில் ஆதரிக்கிற பெண்ணாக, எனக்கு நிறைய விஷயங்கள்ல கலைஞருடைய திட்டங்கள் வந்து பயன்பட்டதின் காரணமாக இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நாங்களாம் எப்படி படித்தோம், எங்களுடைய முன்னாடி என்னோட சிஸ்டர்ஸ்ல ஃபர்ஸ்ட் 2 சிஸ்டர்ஸ் படிச்சிருக்க மாட்டாங்க, அப்புறம் அப்படியே இப்படி படிச்சிருப்பாங்க. ஏன் அப்படின்னா அந்த 10வது படித்தா வந்து ஒரு உதவித்தொகை கொடுப்பாங்கல்ல, அதுக்காக வந்து எங்கள் அப்பா வந்து என்னோட பெரியம்மா பசங்களெல்லாம் வந்து புஷ் பண்ணியிருப்பாரு, அதை படிங்க, அதை படித்தாதான் உங்களுக்கு ஒரு உதவியாக இருக்கும், ஒரு 10 வரைக்கும் படிங்க, அப்புறம் ஒரு 12ன்னு வரும்போது 12 வரைக்கும் படிங்கன்னு இன்னொரு அக்கா படிக்க வச்சிருப்பாரு. அப்படி புஷ் பண்ணி புஷ் பண்ணி புஷ் பண்ணி அவங்கெல்லாம் வந்து படிச்சிருப்பாங்கல்ல. அப்போது கலைஞர் என்ன பண்ணாரு, திராவிடம் என்ன பண்ணுச்சு அப்படின்னா இதெல்லாம் தான் பண்ணியிருக்கு. பெண்கள் படிச்சிருக்காங்க எப்படின்னா இந்த திட்டத்திற்காகவாவது அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் அப்படியே படிக்க படிக்க படிச்சிருக்காங்க. அப்புறம் நம்ம படிச்சு வந்திருக்கோம் அப்படிங்கிறனால தான் ஒரு காலகட்டத்தில் படிக்காத பெண்களாக இருந்தவங்க இப்போ வந்து படிக்கிற நிலைமைக்கு வந்திருக்காங்க. இப்போ சாய்ஸ் வந்து இப்போ பெண்களோட கையில வந்து நிற்கிது. சரி, ஐயோ அப்போ என்ன நல்லது செஞ்சுட்டாங்க, இப்போ பெண்கள் கையில சாய்ஸ் போயிடுச்சுல அப்படின்னா இது ஒரு ஃப்ளக்சுவேஷன் மாதிரி. ஒரு காலத்தில் ஆண் குடும்பத்தினருக்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெசிஷன் மேக்கிங்காக இருந்திருப்பாங்க. அவங்க சூஸ் பண்ணுவாங்க எந்த பொண்ணு வேணும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. நகை போட்டிருக்கணும், அழகாக இருக்கணும். அதாவது இந்த ஒரு காமெடி இருக்குல்ல, சந்தானமும் ஆரியாவும் நினைக்கிறேன். அதாவது பேசணும், பேசிக்கிட்டே இருக்கணும், 24 மணி நேரமும் பேசணும், மெசேஜ் பண்ணணும், மெசேஜ் பண்ணிகிட்டே இருக்கணும், 24 மணி நேரம் மெசேஜ் பண்ணணும், ஆனால் ஃபோன் பில் மட்டும் வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு பொண்ணு வேலைக்காரியாக இருக்கணும், பணக்காரியாக இருக்கணும், அழகாக இருக்கணும், வீட்டை பார்க்குற பொறுப்பாளராக இருக்கணும், எக்கனாமிஸ்டாக இருக்கணும், ஃபினான்ஷியல் அசிஸ்டண்ட்டாக இருக்கணும், இப்படி எல்லாமாவே இருக்கணும் அப்படின்னு பார்க்க ஆரம்பித்தாங்க. ஆனால் அந்த சூழ்நிலை மாறி ஒரு ஃப்ளக்சுவேஷன் வருது. அப்புறம் பெண்களோட கைக்கு வந்து அந்த சாய்ஸ் அப்படிங்கிறது போகுது. அதுக்கு படிப்பு தான் காரணம் அப்படின்னா இன்னைக்கு அவருமே சொல்றாரு, இந்த வாவ் தமிழால அந்த நபருமே சொல்றாரு, இதுவுமே ஒரு ஃப்ளக்சுவேஷன் வரும். நாளைக்கு இப்படி சூஸ் பண்ணி சூஸ் பண்ணி சூஸ் பண்ணி ஆண்கள் வந்து திருமணம் ஆகாமலே நிற்கிற மாதிரி மறுபடியும் ஒரு ஃபால் வரும். அந்த ஃபாலில் மறுபடியும் பெண்கள் இருப்பாங்க, அது இயற்கை தான். ஆனால் இது எல்லாத்தையும் முறியடிக்கணும் அப்படின்னா ஆதலால் காதல் செய். அவருமே பார்த்தீங்கன்னா 90ஸ்ல வந்து நிறைய காலேஜஸ் வந்து கலைஞர் பீரியட், கலைஞரை அவர் மென்ஷன் பண்ணல, பட் 90ஸ்ல வந்து நிறைய கல்லூரிகள் திறக்கப்பட்டது, நிறைய காலேஜஸ் அவேர்னஸ் வந்துச்சு, பெண் பிள்ளைகள் படித்தாங்க அப்படின்னு மென்ஷன் பண்ணிட்டு போறாரு. அதுக்கு காரணம் ஆக்சுவலாக கலைஞர் அவர்கள் தான். முக்கியமாக இப்போ மறுபடியும் சிபிஎஸ்சியில் இப்போ புது ரூல் நேற்று கொண்டு வந்திருக்காங்க. என்னன்னா குறைஞ்ச மார்க் எடுத்தால் ஃபெயில் ஆக்கிடுவோன்னு. ஆனால் கலைஞரோட பீரியட் ஒவ்வொரு டைமும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ 5th, அதுக்கப்புறம் 8th, 10th நினைக்கிறேன், அதுக்கு இடையிலுமே சரி, இடையிலுமே உண்டு. என்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சப்ஜெக்ட்ல ஆனுவல் எக்ஸாமில், அந்த ஃபைனல் எக்ஸாமில் ஒரு சப்ஜெக்ட்ல ஒருத்தவங்க ஃபெயில் ஆகிறாங்க அப்படின்னா அவங்க வந்து ஹோட்டலி ஹாஃப் இயர்லியில் பாஸ் ஆயிருந்தா பாஸ் பண்ணிவிடு அப்படின்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு காலகட்டத்தில் குறைஞ்சபட்சம் அவங்க வந்து அந்த இயர்லேயே வந்து ஒரு 2-3 தடவை அந்த சப்ஜெக்டில் பாஸ் பண்ணியிருந்தாலே அந்த சப்ஜெக்டில் இன்னைக்கு இந்த ஆனுவல் எக்ஸாமில் ஃபெயில் ஆயிருந்தா பாஸ் பண்ணிவிடு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்படி பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி அவங்கள புஷ் பண்ணி தான் வந்து அவங்களுக்கு படிப்புன்னு கொடுத்தாங்க. ஏன்னா அதுக்கு முந்தின ஜென்ரேஷன் யாருமே படிக்கல அப்படிங்கும்போது முதல்ல அவங்களுக்கு வந்து படிப்பில் வந்து விருப்பம் வரட்டும். ஏன்னா ஒரு 9த்துக்கு அப்புறம், அப்புறம் இல்லைன்னா ஒரு 10த்துக்கு அப்புறம், இல்லை 11th 12த்துக்கு அப்புறம் தான் சில பேர் நல்லாவே படிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. இப்போ படிப்புங்கிறது வந்து அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவங்களுக்கு வந்து அவங்க புரிஞ்சு படிக்க முடியாது, அவங்க யாராவது சொல்லிக் கொடுக்கணும், அவங்க சொல்லிக் கொடுக்க ஆள் இருக்க மாட்டாங்க. அப்படிங்கிறப்போ படிப்பை வந்து ஒரு பயமாக காமிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக புஷ் பண்ணுவாங்கல்ல. அப்படி புஷ் பண்ணி புஷ் பண்ணி புஷ் பண்ணி அவங்கள வந்து ஒரு காலேஜ் அளவுக்கு ஒரு டிகிரி போடுற அளவுக்காக தான் வந்து கொண்டு வந்து விட்டாங்க. இன்ஃபேக்ட் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கொங்கு மண்டலத்திலேயே வந்து இன்னொரு வீடியோ வந்து ரொம்ப வைரல் ஆச்சு, முடிஞ்சால் நான் போடுறேன். ஒரு நபர் வந்து இந்த பொம்பளை பிள்ளைங்கள்லாம் படிச்சுட்டு உட்காந்துருக்குங்க, இதுங்களுக்காகவே நம்ம படிக்க வேண்டியிருக்கு அப்படின்லாம் சொன்னாங்கல்ல, அது யாரோட சாதனை? அது கலைஞர் அவரோட சாதனை தான். அவங்க படிச்சுட்டு வேலைக்கு போகிறாங்களோ இல்லையோ, அந்த கொங்கு மண்டலத்தில் சமூகத்தில் வேலைக்கு அனுப்புகிறாங்களோ இல்லையோ, ஆனால் பெண்கள் வந்து விருப்பப்பட்டு படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க எல்லா சமூகத்துலையுமே, இன்க்ளூடிங் கொங்கு. ஸோ படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னோடனே ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த பசங்க பை டிஃபால்ட்டாக வந்து எங்கே புஷ் பண்ணப்படுறாங்க அப்படின்னா படிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு தள்ளப்படுறாங்க. இப்போ அது வந்து ஒரு கைண்ட் ஆஃப் அப்டேட் தான். நான் வந்து படிக்காமல் இருப்பேன், நான் ஆண்ட பரம்பரை, என்கிட்ட நகை சொத்துக்கள்லாம் இருக்குது, அதனால நான் யாரை கை நீட்டி கேட்டாலும் பெண் கொடுத்துருவாங்க அப்படிங்கிற சூழ்நிலை இல்லை. So you have to run, you have to cope up, you have to update yourself அப்படிங்கிற நிலைமைக்கு வந்திருக்காங்க ஆண்கள். இப்போ பெண்கள் அது ஒரு பக்கம் பார்க்கும்போது இது டிரான்சிஷன் பீரியட் தான். நான் அந்த பெண்களை குறை சொல்ல விரும்பலை. அதே மாதிரி ஒரு பொண்ணோட எதிர்பார்ப்புமே வந்து அதிகரிச்சிருக்கு. அவங்க என்ன மாதிரிலாம் எதிர்பார்க்குறாங்கன்னா, ஒரு திருமணத்துலேயே அவங்களோட எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது ஒரு பெரிய லெவலுக்கு வந்திருக்கு. அதாவது நான் இந்த திருமண மண்டபத்தில் தான் வந்து திருமணம் செய்து கொள்வேன், இந்த மேக்கப் ஆர்டிஸ்ட்டுக்கிட்ட தான் வந்து மேக்கப் பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெற்றோர்களை ஒரு கடனில் தள்ளுறதா இருக்கலாம், இல்லாட்டினா அவங்களே வந்து சுயமாக வேலை பார்க்குறனால வந்து இண்டிபெண்ட்டாக இருக்கிறனால வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஏன் திருமணம் இப்படி தான் இருக்கணும், அதுக்கு காரணம் ரீல்ஸ், இன்ஸ்டா அந்த மாதிரியான விஷயங்களா கூட இருக்கலாம். ஆனால் அந்த மாதிரி நிலைமைக்கு வந்தனால பெண்களோட எதிர்பார்ப்பு எல்லா விஷயத்துலையுமே கூடிட்டே இருக்குது. ஹனிமூனுன்னு போனேன்னா வந்து நான் வந்து சுவிஸுக்கு தான் போவேன் அப்படி அந்த மாதிரிலாம் வந்து ஒரு எதிர்பார்ப்பு கூட்டிகிட்டே வரனால ஆண்கள் அதுக்கேற்றாப்புல வந்து ஹோப்பப் பண்ணி போகிறாங்களா அப்படின்னா இல்லை. பட் இதெல்லாம் வந்து நியாயமான எதிர்பார்ப்பா, ஒரு படிச்சிருக்கணும், ஒரு வேலை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிற வரைக்கும் ஓகே. பட் அதை தாண்டி இதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரீமாக இருக்குன்னா இருக்குது. என்ன பண்ணால் இது வந்து ஒரு டிரான்சிஷன் பீரியட். எப்படி ஒரு காலத்தில் வந்து இவ்வளோ நகை போட்டுட்டு வரணும், அதான் பேசிக்கிட்டே இருக்கணும், 24 மணி நேரம் பேசிகிட்டே இருக்கணும், ஆனால் டெலிஃபோன் பில் மட்டும் வரக்கூடாது அப்படின்னு இருந்த காலகட்டத்திலேருந்து இப்போ இந்த காலகட்டத்துக்கு நகர்ந்து வந்திருக்கனால இன்னும் ஒரு 10 வருஷத்துக்கு இது மாதிரி தான் இருக்கும். அப்புறம் இது எல்லாமே சரியாகி ஒரு சமநிலை ஏற்படும் அப்படின்னு நினைக்கிறேன். பட் எதுனாலுமே காதல் செஞ்சனா, காதல் திருமணம் செய்து கொண்டால் அது வந்து ஒரு பெரிய குற்றமாக பார்க்காம அது இயல்பு, அது வந்து அதுதான் சரி, அது வந்து சமூக மாற்றத்திற்கும் வந்து உறுதுணையாக இருக்கும். அண்ட் நம்மளுக்கு தேவையான ரைட் சாய்ஸை நம்ம வந்து சூஸ் பண்ணலாம். அதுலேயும் வந்து சில தவறுகள் நடக்கலாம், பட் ஸ்டில் கம்பேரிட்டிவ்லி அதில் ரைட் சாய்ஸை நம்ம சூஸ் பண்ணலாம். அப்படிங்கிறப்பவும் இந்த மாதிரியான சிக்கல்கள்ல இருந்து, அதாவது முதிர் கன்னியாவோ இல்லாட்டினா வந்துட்டு திருமணமாகாத ஆண்களா ரொம்ப நாளைக்கு அது எல்லாமே வந்து உடைக்கப்படலாம். அண்ட் சாதிய மனநிலை அப்படிங்கிறதும் உடைக்கப்படலாம், சாதியே இல்லாமல் மாறலாம். அதனால ஆதலால் காதல் செய். இப்போ seeman போன்ற நபர்கள், இப்போ முருகேசன் கண்ணகியோடைய தீர்ப்பு வந்துச்சு 2-3 நாளைக்கு முன்னாடி. seeman எங்கேயாவது வந்து அதை வந்து அந்த தீர்ப்பே ரொம்ப கடைசியில தான் வந்திருக்கு, காலம் தாழ்த்தி வந்திருக்கு. ஆனா அதை ஆதரிச்சு எங்கேயாவது ஒரு ட்வீட்டோ ஒரு ஏதோ போட்டிருக்கிறாருன்னா வாயை திறக்கல, ஆக்சுவலா கம்முன்னு தான் இருக்கிறாரு. அப்போ அவரும் வந்து ஒரு மாங்காய் பாய் தான். இப்போ ஜீன்ஸும் டிஷர்ட்டும் போட்டுட்டு கண்ணாடி கூலிங் கிளாஸை போட்டுட்டு வந்துடுறாங்க பெண்களை மயக்க அப்படிங்கிறது ஒரு விதத்துல வந்து பெண்களே அவமானப்படுத்துறது. அப்படி போட்டுட்டு வந்தாலே பின்னாடியே போயிடுவாங்கன்னு சொல்றது பெண்களை அவமானப்படுத்துறது. இன்னொரு பக்கம் அதையே நீ போடலை, நீ போடலையா, இல்லாட்டினா நீ போட்டுமே அந்த பெண்களுக்கு உன்னை பிடிக்கலையா அப்படின்னா அப்போ என்னவா இருக்கும், நீ போட்டுமே அந்த பெண்களுக்கு பிடிக்கல அப்படிதானே. ஏன் அப்படின்னா உங்ககிட்ட சரியான படிப்பு இருந்திருக்காது, ஆண்ட பரம்பரை பேசிட்டு நீ ஏதாவது பண்ணிட்டு இருந்திருப்ப, அப்புறம் சாதிய மனநிலையில இருந்துட்டு இருந்திருப்ப, இவன்டா சாதி பெரிய பிடிச்சவனா இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பெண்கள் ஒடுக்குமுறை பண்றவனா இருந்திருப்ப, அது அகெயின் வந்து ஆண் பெருமை பேசிக்கிட்டு இந்த மாதிரி ஏதாவது கேவலமா பண்ணிட்டு இருந்திருப்ப, அதனால உன்னை பிடிக்காம போயிருந்திருக்கும். ஸோ ஃபைனலாக என்ன அப்படின்னா ஒரு வசதியோ இல்லை ஒரு பெண்ணோட எதிர்பார்ப்போ இல்லாட்டினா இந்த இவங்க சொல்கிற அந்த jeans pant T-shirt cooling கிளாஸோ எல்லாத்துக்குமே வந்து அந்த ஆண் அப்படிங்கிறவன் என்ன பண்ணணும் அப்படின்னா இப்போ கரண்ட்டாக என்ன அப்டேட் இருக்கோ அதுக்கு ஹோப்பப் ஆயிடணும். அதாவது ஒரு காலத்தில் வந்து சுயம்வரம் அப்படின்னு நடந்துச்சு, இல்லைன்னா இந்த பெரிய கல்லை தூக்கி இப்படி போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி செஞ்சு ஆண் தன்னுடைய பலத்தை காமிச்சு தான் வந்து ஒரு பெண்ணை வந்து திருமணம் செய்து கொள்கிறான். இப்போ வந்து அந்த மாதிரி இருக்கானா இல்லை. ஆனால் இன்னமும் அந்த ஆண்ட பரம்பரையை பேசிட்டு நாங்கள் எவ்வளோ வீரமானவன் தெரியுமா, சூரனானவன் தெரியுமான்னு சொல்லிட்டு இந்த சாதிய மனநிலையில் உள்ள ஆண்கள் என்ன பண்ணிடுறாங்கன்னு நினைக்கிறேன், சோம்பேறியா இருக்காங்க போல. தங்களை வந்து எந்த விதத்துலையுமே அப்டேட் பண்ணாமல் சோம்பேறியா இருக்கிறது தான் இங்கே வந்து இன்னொரு சிக்கல் அப்படின்னு உணர முடியுது. இப்போ இந்த நபருமே வந்து இந்த வாவு தமிழால பேசின அந்த கொங்கு நபருமே என்ன சொல்றாருன்னா, நான் ரெடிங்க எந்த சாதினாலும், அண்ணா நீயா நானால தப்பா பேசியிருக்காங்க, அது சரியான டைட்டில் கிடையாது அப்படின்னு சொல்றாரு. அவருமே எப்போ ரெடி ஆயிருப்பார் சரின்னு சொல்றதுக்குன்னா, அப்போ 30 வயசுல இருந்து தான் தேட ஆரம்பிச்சாராம். 30லேருந்து எனக்கு தெரிஞ்சு 39 40 வயசு வரைக்குமே தான் சாதிக்குள்ளதான் அவன் தேடிட்டு இருந்திருக்கலாம். அதுக்கப்புறம் தான் வந்துட்டு மாற்று சாதினாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஓகே சொல்றாங்க. அதாவது எப்படின்னா, இங்க இந்த பெற்றோர்கள் நம்ம சொன்னோம்ல, தன்னோட சாதியிலே பார்ப்பாங்க, கிடைக்கல அப்படின்னா அது ஆணுக்கோ பெண்ணுக்கோ தன்னோட பசங்களுக்கு வந்து செட் ஆகலை அப்படின்னோடனே தான் தன்னோட இதுலேயே வந்து சப் காஸ்ட்னு இருக்கும், அதுக்குள்ள பார்க்கலாமான்னு பார்ப்பாங்க, அப்புறம் அடுத்த லெவலுக்கு அப்படின்னு மூவ் ஆவாங்கல்ல, அது மாதிரி தான். இல்லை இன்னொரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, 30 வயசு வரைக்கும் சாதகம் பார்க்கலாம், அதுக்கப்புறம் ஜாதகம் பார்க்கணும்னு கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன் அப்போ அவங்க திருமணம் ஆகி ஒரு இப்போ 25 வயசுல நான் வந்து ஜாதகம் பார்க்காம திருமணம் பண்ணிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன் ஒருத்தனை, அவங்க அப்போ எனக்கு 30 வயசு வரைக்கும் தானே அந்த சிக்கல் இருக்கணும். அப்போ அந்த 30 வயசுக்கு அப்புறம் எனக்கு ஜாதகத்தினால் ஏற்படுற சிக்கல் இருக்கக்கூடாதுல்ல இவங்க சொல்ற லாஜிக் படி பார்த்தா. ஏன் அப்படின்னா அதை அவங்க ஆக்சுவலாக தளர்த்திருக்காங்க. 25 வயசுல ஜாதகம் பார்த்தாலும் ஒன்றும் ஆக போறதில்ல, ஒரு மண்ணும். 30 வயசுக்கு அப்புறம் ஜாதகம் பார்க்காம இருக்கிறதுனாலையும் ஒரு மண்ணும் ஆக போறதில்ல, நடக்கிறதா நடக்க போகுது அப்படிங்கிறது. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா 27 வயசு வரைக்கும் ஒற்றை படையில வந்து திருமணம் செய்யணும், அதுக்கப்புறம்னா ஒன்றும் கிடையாது, எப்போ வேணா முடிச்சுக்கலாம். அதாவது ஒற்றை படைனா 23, 25, 27, 29 இந்த மாதிரி. அதுக்கப்புறம் வந்து நீங்க எப்படி வேணா, அதுவுமே எதுக்கு காலம் தாழ்த்தியாச்சு, இதுக்கப்புறம் வந்து இந்த இதெல்லாம் வச்சு பார்க்காதீங்க அப்படின்னு ஒவ்வொரு காலகட்டத்திலும் சூழ்நிலை மாறும்போது இந்த மாதிரி ரிலாக்ஸேஷன்ஸை இந்த சனாதனத்துல அவங்களே கொடுத்துக்கிட்டாங்களே தவிர இதனால ஆக போற ஒரு விஷயமே ஆக்சுவலா கிடையாதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டு இதெல்லாம் தூக்கி வச்சுட்டு நம்மளுக்கு யாரை பிடிச்சிருக்கு, ஒரு குவாலிஃபிகேஷன். நான் ஒரு பெண் அப்படின்னா அவங்க ஒரு ஆணை பிடிச்சிருக்கா, இல்லை ஒரு பெண் ஒரு பெண்ணை கூட பிடிச்சிருந்துருக்கலாம். அந்த என்ன குவாலிஃபிகேஷன் எதிர்பார்க்கணும் அதோடு இருந்தால் மட்டும் போதும். அதுக்கு சாதி அடையாளமோ ஜாதகமோ எதுவுமே தேவையில்லை. எல்லாத்தையும் தூக்கி குப்பையில் போட்டுட்டு நம்ம அடுத்த ஸ்டெப்புக்கு மூவ் ஆகணும். ஆதலால் காதல் செய். இது ஒரு வைடான டாபிக். ஆக்சுவலாக எங்கே ஆரம்பிச்சு என்ன பேசுனேன் ஆக்சுவலாக எனக்கு தெரியல, ரொம்ப குழப்பமாகவே இருந்துச்சு. அதனால் இந்த வீடியோ இதோட நம்ம முடிச்சுக்கலாம். ஆனால் ஃபைனலாக என்ன சொல்ல ஆசைப்பட்றேன் அப்படின்னா, காதல் தான் வந்து, காதல் திருமணம் தான் இந்த சமூக முன்னேற்றத்திற்கு, இந்த மாதிரியான பிரச்சனை சிக்கல்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு தீர்வாக இருக்கும். ஒரு பெண் தனக்கு தன்னை அப்டேட் பண்ணிக்கிற மாதிரி ஒரு ஆணும் வந்து சும்மா சாதி பெருமை பேசிட்டு சோம்பேறியாக இல்லாமல் அப்டேட் பண்ணிக்கணும், காதல் திருமணம் செய்து கொள்ளணும். இந்த சாதி பெருமை பேசுகிறத விட்டுட்டாலே, சாதியை ஒழிச்சிட்டாலே, சாதி பார்த்து தான் திருமணம் செய்வேன் அப்படிங்கிறத விட்டொழிச்சாலே, அதுக்கப்புறம் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை வந்து நம்மளே ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகம், நம்மளே ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகம், ஆனால் இன்னொருத்தர் நம்ம கேவலமாக பார்க்கறத முதல்ல ஒழிச்சிட்டாலே இந்த மாதிரியான பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீர்ந்துரும் அப்படிங்கிறத முழுமையாக நம்புகிறேன் நான். ஆனால் ஆண்கள் இன்னும் கொஞ்சம் அப்டேட் ஆகிக்கணும்.